இன்றைய இதழ் வானொலியின் செய்தி பார்வைகளோடு கர்ணன் சின்னத்தம்பி. அரசு தலைவர் அனுரகுமார திசநாயக்க இன்று நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை ஆற்றவுள்ளார். இந்த விசேட உரையானது இன்று இரவு 7:30 மணிக்கு அனைத்து இலத்திரனியல் ஊடகங்களிலும் நேரடியாக ஒளிபரப்பப்படும். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட அரசு தலைவரை தெரிவு செய்வதற்காக கடந்த 21ஆம் திகதி நடைபெற்ற வாக்கெடுப்பில் அனுரகுமார திசநாயக்க 57,40,179 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். அனுரகுமார திசநாயக்க அரசு தலைவராக பதவியேற்றதன் பின்னர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். அரசு தலைவர் தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் எதிர்வரும் 13ஆம் திகதிக்கு முன்னர் தேர்தல் ஆணைக்குழுவிடம் தமது பிரச்சார செலவு பட்டியலை சமர்ப்பிக்க வேண்டுமென தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அரசு தலைவர் தேர்தல் முடிவுகள் வெளியான 21 நாட்களுக்குள் அது தொடர்பான அறிக்கையை ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்குமாறு 38 வேட்பாளர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். தேர்தல் ஆணையத்திடம் அறிக்கைகள் வழங்கப்பட்ட பிறகு அவை பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்படும் என்றும், தவறான செலவு அறிக்கைகள் இருந்தால் சரிபார்க்கக்கூடிய ஆவணங்களுடன் யார் வேண்டுமானாலும் காவல்துறையினர் முறைப்பாடு செய்யலாம் என்றும் தேர்தல் ஆணையம் கூறுகின்றது. அரசு தலைவர் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் வாக்காளர் ஒருவருக்கு செலவிடும் தொகை 109 ரூபாய் என தேர்தல் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. அதன்படி 1,71,40,354 வாக்காளர்களுக்கு ஒரு வேட்பாளர் பிரச்சார செலவுக்கு செலவிடக்கூடிய அதிகபட்ச வரம்பு 186 கோடி ரூபாய் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தை கலைப்பதற்கான அரசு தலைவர் அனுரகுமார திசநாயக்காவின் கையெழுத்துடனான வர்த்தமானி அறிவித்தல் வெளியானது. அதன்படி எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் திகதி பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்று புதிய பாராளுமன்ற அமர்வு நவம்பர் 21ஆம் திகதி ஆரம்பமாகும். அக்டோபர் 4 முதல் 11ஆம் திகதி நண்பகல் வரையில் பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட அரசு தலைவர் முறைமையை நீக்குவதற்கும் தேர்தல் முறையை மாற்றுவதற்கும் தேசிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுத்தால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனது பூரண ஆதரவை வழங்கும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். 1994ஆம் ஆண்டு தொடக்கம் இதுவரை அனைத்து அரசு தலைவர்களும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட அரசு தலைவர் முறைமையை ஒழிப்பதாக கூறிய போதிலும் எவரும் அவ்வாறு செய்யவில்லை எனவும் அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட அரசு தலைவர் முறைமையை நீக்குவதற்கான சிறந்த தருணம் இதுவாகும். எனவே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட அரசு தலைவர் முறைமையை ஒழிக்க வேண்டிய தேவை இருந்தால் தாமதிக்க வேண்டாம் என நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் அரசு தலைவராக அனுரகுமார திசநாயக்க நேற்று முன்தினம் பதவியேற்றதைத் தொடர்ந்து பல அரச வாகனங்கள் புதிய நிர்வாகத்திற்கு திரும்ப வழங்கப்பட்டுள்ளன. ஆட்சி மாற்றத்தின் பின்னர் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அரசாங்க அமைச்சு அதிகாரிகள் வாகனங்களை திருப்பி அனுப்பியுள்ளனர். குறித்த அமைச்சு வளாகத்திலும் கொழும்பில் உள்ள அரசு தலைவர் செயலக வளாகத்திலும் பல வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. புதிய ஆட்சியின் பின்னர் வாகனங்களை திருப்பி அனுப்புமாறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசாங்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டதை அடுத்து வாகனங்கள் திருப்பி அனுப்பப்பட்டன. அந்த வகையில் நேற்றைய தினம் இவ்வாறு வாகனங்கள் கொண்டு வந்து சேர்க்கப்பட்ட நிலையில் இன்றும் பல்வேறு வாகனங்கள் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டுள்ளன. அதேவேளை அமைச்சர்கள் மற்றும் அரச அதிகாரிகளுக்கு ஒதுக்கப்படும் வாகனங்களின் எண்ணிக்கையை குறைக்கவுள்ளதாக அரசு தலைவர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். இவ்வாறு திருப்பி கையளிக்கப்பட்ட வாகனங்கள் தொடர்பில் அரசு தலைவரே இறுதி தீர்மானத்தை மேற்கொள்வார் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை அரசு தலைவர் செயலகத்திற்கு சொந்தமான 833 வாகனங்களில் 29 வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாகவும் 253 வாகனங்கள் வெளி பணிகளுக்காக பயன்படுத்தப்படுவதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்று பேரவை உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவு ஆசியா மற்றும் உலகத்தின் எதிர்காலத்திற்கு முக்கியமானது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் கூறினார். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் அமைந்துள்ள ஆசியா சொசைட்டி பாலிசி இன்ஸ்டிடியூட்டில் நடைபெற்ற நிகழ்வில் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் கலந்து கொண்டு பேசுகையில், உலகளவில் ஆசிய நாடுகள் இன்று மாற்றத்திற்கான காலகட்டத்தில் உள்ளன. ஆசியாவில் அந்த மாற்றத்தை இந்தியா முன்னெடுத்து வருகிறது. இந்த மாற்றம் உலக அளவில் பெரிதும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்தியா சீனா இடையிலான உறவு மிகவும் முக்கியமானது என்று நான் நினைக்கின்றேன். ஆசியாவின் எதிர்காலம் உலகத்திற்கே மிகவும் வலுவூட்டுவதாக உள்ளது. எனவே இந்தியா சீனா உறவு ஆசியாவின் எதிர்காலத்தை மட்டுமல்ல, உலகின் எதிர்காலத்திற்கும் முக்கியம். தற்போதைய சூழ்நிலையில் எதிர்கால முன்னேற்றங்களுக்கு இந்தியா தயாராக வேண்டும். அதற்கான சாதகமான சூழ்நிலையையும் உருவாக்க வேண்டும். உலகின் சிறந்த பொருளாதாரங்களில் ஆசிய நாடுகள் நல்ல முன்னேற்றத்தை கொண்டுள்ளன. கடந்த சில வருடங்களுக்கு முன்னிருந்த நிலையிலிருந்து இது மிகவும் முன்னேற்றம் அடைந்துள்ளது. விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவாகும் என்று அவர் தெரிவித்தார். இத்துடன் இன்றைய இதழ் வானொலியின் செய்தி பார்வைகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம்.